பக்தர் கோடி பெருமக்களே, நமது Kantha Sasti கலைக்குழுவின் தொண்ணூற்றி ஆறாவது நிகழ்ச்சியாக இங்கு இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாகவும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் உங்களோட பாதம் பணிந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா Vallikummi இருக்குது. தனிப்பட்ட முறையில் யாரும் கூப்பிட முடியலைங்க. ஏன்னா நிறைய Vallikummi இருக்கிறதுனால ஒருத்தர் கூப்பிட்டு ஒருத்தர் கூப்பிடல அப்படியே சகடா போயிடும். அதனால அனைத்து வள்ளி கும்மியாட்ட கலைஞர்களுக்கும் Kantha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களது பொன்னான ஆதரவை இந்த எங்கள் ஆடுறவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர், நம்ம மக்கள், நம்ம பிள்ளைங்க, இங்கே இருக்கிறவங்களையும் உங்கள் வீட்டு குழந்தைகளாக எண்ணிக்கொண்டு ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் உங்களுடைய பொன்னான கைதத்தை கொடுத்து இந்த வள்ளி தெய்வங்களுக்கு ஒரு ஆதரவை தருமாறு கேட்டுக்கொண்டு காலத்தின் அருமை கருதி இனிதை ஆரம்பிக்கிறோம். முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, சரிந்த வயிற்றோனே ஆரணி பிள்ளையரே, காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன், விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போராது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
சுருக்கமாய் சொல்லி வைத்து இந்த வள்ளியம்மன் தன்கதையை வையத்தில் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வரகுறிப்பீர் என்ற சாசனத்துக்கு இணங்க காராள வம்சத்திலே கண்டெடுத்த கலைக்குழுவாம் கந்தனோட பெருமை சொல்லும் நமது Kantha Sasti கலைக்குழுவின் தொண்ணூத்தி ஓராவது நிகழ்ச்சியை அந்த ஆண்டவன் அருளாலும் உங்களுடைய அனைத்து மக்களின் மனதோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்ல ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியினர் மற்றும் கம்ரான் வாசு Vallikummi தெய்வங்கள், ஏன்னா அவங்க மூலமா தான் இந்த மண்ணை முதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அனைத்து வள்ளி தெய்வங்களுக்கும் அந்த விழா கமிட்டி இருக்கிற அனைத்து நபர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இனிதை ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தி விநாயகரே எங்கள் தன் மகன்.
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அன்னை சரஸ்வதி ஆனவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளே விளம் தள்ளி நில்லு.
ஆடேது வாக்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாரங்களே.
தாயே உத்தமி வாக்கே பலிக்க வேணு நக பொற்றுமையாய் Kummi ஆட வேணு.
பத்திரியால் வாக்கே பலிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் Kummi ஆட வேண்டும்.
நானே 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 நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தென்காவடி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டாமெல்லாம் மாற்றமே, என் பாலங்கள் கொண்டே விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
பாராத தமிழ்நாட்டில் பாடி புகம்பே பாடலில் ஆட்டம் வைத்து என் சபையாரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
நம்பினே
குமியாட்டம் தான் வைத்து குடித்தோடு விளையாடுவோம், என் கையடை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
யானே கூவாத பாடி மெய்யான ஐயானே தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
ராமலை ஏறி தேடி காலால் நடந்து என் கையனே கால் வழி தீர்த்திடுவாய். ஆடு மயிலேறி ஏறியே வந்துன்னை ஆதாரிப்பாய் முருகா, இது வேலை எப்படி ஆதாரிப்பாய் முருகா.
அதையா சுட்டி கூடிய மரம் சூழ்ந்திருக்கும் வாழாறு வாழாத்து கொள்ளாருக்கு முருகையா
கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
வழி அது வழி ஓட்டு வகிரையா வழி சீரம்பே முருகையா வகையான பட்டி.
ஐயாவராணிகள் அன்பாய் அமர்ந்தவனே ஆறுமுக வேளாவனே இந்நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
நான் சௌந்தரியதாயே
சாட்டை பெருகிற மாமாரி அந்த சமயபுரம் எல்லாயிரே தேவி சமயபுரத்தவளே மாரே சாம்பிராணி வாசகியே
நான் படிக்குமாறு எனக்கு வாக்கு பெரிய வேணுந்தாயே.
ஓதி வச்சாலும்
ஒரு நாளும்
நான் மறவேனையா.
பாடி முடிக்கும் மறுமாறு எனக்கு பக்கத்தோட நீ இருப்பாய்தாயே.
ஒன்னாங்காராகம் அம்மா மாறி அங்கே ஓசையுடன் பொற்காரகம் தேவி. பம்பை பிறந்ததம்மா மாறி அந்த பளிங்குமா எல்லையிலே தேவி. உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராட்ச எல்லையிலே தேவி. வள்ளிகளை நான் படிக்க எனக்கு வாக்கு பிரியா வேணும் தாயே. தன்னே நன்னே நானே நன்னே நானா தானே நானே நன்னே நானா. தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம். தங்கையாரே தங்கவல்லி சரித்திரத்தை கேளு, பணம் பிசகாமல் கையை தட்டி அசைந்தாள். கொம்புக்கு தாரி புல்லாங்குழலோட கொடி பில்லி சூனியங்கள் கோலமைகள் ஆட.
சுப்பிரமணியர் கதையன சூரியரே.
எருமையில் எரி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
இந்த கம்மி ஓதி வச்ச எந்த லண்டோடானே சுப்பிரமணியர் ஓதி வச்ச
மாறுபாடை சூரரை வாதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மானம் போனார வந்த முகம் ஒன்று.
சாமி சித்தர் சொல்லி வைத்த கோமி.
வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் வேணும் என்று கவிவாட வித்வான்கள் ஆட்டம்.
வாங்கி நின்ற முகம் அன்று.
அம்பர்வாதம் பற்றும் இந்த முப்பரியும் மேலை சந்தனம் போடுகிறாரே ஊர் முழுவதும் வாழ.
முக்கண்ணா பெற்றெடுத்த முசு பகவானே, முக்கணியும் சக்கரையும் இப்போ வைப்பேன்.
இந்த கம்மி யானை மாலை அந்த நீகர்க்கில்லையம், இதை எடுத்து சொல்வதென்றால் இதற்கிணை இல்லை.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
தாத்தை தகுதியதோம் தகுதியதோம் தாதாதைய தையத்தோம் தை.